Welcome to Haseenas magic of spices. Alcohol எல்லாம் சேர்க்காம ரொம்ப சூப்பர் சாஃப்டான ப்ளம் கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் ஒன் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு ஆரஞ்ச் ஜூஸில், ஃப்ரெஷ் ஆரஞ்ச் ஜூஸில் நான் ஃபஸ்ட்டு நாளே சோக் பண்ணிட்டேன். அதாவது நான் முதல் நாளே இதை ஸ்டோக் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரமாச்சு மினிமம் இதை சோக் பண்ணணும். இப்போது கேரமலைஸ் பண்ணுறதுக்காக சுகரை நான் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்சாகி லிக்விடாக இது மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது நான் இதுக்கும் அரை கப் அளவுக்கு தான் தண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மிச்சம் இருக்க தண்ணியும் சேர்த்து இந்த மாதிரி சிரப்பை ரெடி பண்ணிவிட்டு இப்போ இதை ஆறட்டும். ஒரு டின்னில் நல்லா ஆயில் இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு மைதாவில் இந்த மாதிரி நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை போட்டு நல்லா விஸ்கர் வச்சு கொஞ்சம் லைட்டாக விஸ்க் பண்ணி விட்டுடுங்க. ஒன் பை ஃபோர் அளவுக்கு ஆயிலை இதில் சேர்த்து நல்லா மறுபடியும் விஸ்க் பண்ணிக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு மைதா எடுக்கணும். நான் ஒரு கப்பு ஃபஸ்ட்டு சலிச்சிட்டேன். இப்போ அரை கப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்குப்பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டைப்பொடி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒன் பை ஃபோர் அளவுக்கு baking soda, one by two அளவுக்கு பேக்கிங் பவுடரை சேர்த்திக்கிறேன். அதாவது டீஸ்பூனில் சேர்த்திட்டு இதோட இந்த ட்ரை ஃப்ரூட்ஸும் இந்த கேரமலைஸ் பண்ணி வச்சு இந்த சுகரையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுவே இதுக்கு போதும். இதுக்கு தண்ணியோ பாலோ ஜூஸோ தேவைப்படாது. வேணும்னா கொஞ்சோண்டு ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்திக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு. இப்போது இதை நம்ம ஒரு டின்னுக்கு மாற்றிட்டு மேலே கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு நல்லா கார்னிஷ் பண்ணிக்கலாம். நான் மைக்ரோவேவை ஃபஸ்ட்டே ஒன் எயிட்டி டிகிரியில் டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ அதே ஒன் எயிட்டி டிகிரியில் ஆஃப் அன் ஹவருக்கு பேக் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் டீமோல்ட் பண்ணிக்கலாம். டீமோல்ட் பண்ணுறதுக்கு கத்தியை வச்சு சைட்லெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தட்டி விட்டீங்கன்னா இந்த மாதிரி இது ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக, ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப எம்மியாக வந்துச்சு. இதே ரெசிப்பியை நீங்கள் கடாயில் வச்சும் செய்யலாம். கடாயும் அதே மாதிரி தான் half an hour pre heat பண்ணிவிட்டு ஒரு பத்து டு இருபது நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு கடாயில் ஆஃப் அன் ஹவர் வச்சிங்கன்னா கூட இதே மாதிரி சாஃப்டாக உங்களுக்கு ப்ளம் கேக் வரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Have a nice day.